வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அருந்தமிழ் மூதாட்டி ஔவை பாட்டியினுடைய மூதுரை கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று மூன்றாவது பாடல் துன்பமானவை என்னும் தலைப்பில் அமைந்த பாடல். இன்னா இளமை இன்னா இளமை வறுமை வந்தெய்திய கால், இன்னா அளவில் இனியவும் இன்னாத நாளல்லா நாள் பூத்த நன்மலரும் போலுமே ஆளில்லா மங்கைக்கு அழகு. எதெல்லாம் துன்பமான விஷயங்கள் என்று ஔவை பாட்டி பட்டியலிடுகிறார். முதல் இன்னா, இளமை இன்னாதுங்கிறார். இளமை துன்பமானதுன்னு சொன்னா நம்ம ரொம்ப ஆச்சரியப்படுவோம் இல்லைங்களா? ஆனால் ஔவை பாட்டி என்ன சொல்றாங்க, இளமை கூட துன்பமானதுதான்ப்பா. அளவற்ற மகிழ்ச்சியும் உற்சாகமும் கொடுப்பது இளமை. நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு பட்டாம்பூச்சியை போல பறந்து திரிகின்ற காலம் இளமை காலம். அந்த இளமை காலம் கூட துன்பமானது. எப்பொழுது என்றால் வறுமை வந்து எய்திய பொழுது. கொடிது கொடிது இளமையில் வறுமை கொடிதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதனால துன்பத்துல முதல் துன்பம் வறுமையான இளமை காலம். என்ன காரணம்? அந்த இளமையினுடைய மகிழ்ச்சியவே நம்மளால அனுபவிக்க முடியாது வறுமை துன்பம் இருக்கிற பொழுது. அடுத்து இன்னாது எது துன்பமானதுன்னா அளவற்ற எதுவுமே துன்பமானதுதான். அளவிற்கு அதிகமானால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்றோம் இல்லைங்களா? சொத்து, பணம், காசு, நீங்க எதெல்லாம் மகிழ்ச்சின்னு நினைக்கிறீங்களோ அந்த எல்லா மகிழ்ச்சியும் அளவிற்கு அதிகமாக போகும் பொழுது துன்பம்தான் தரும். அதே போல துன்பமானது என்னன்னா, பூத்து குலுங்குகிற மலர்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆனால் அந்த மலர்களும் காலமில்லாத காலத்தில் பூத்தால் என்ன பயன்? அதே போலத்தான் கணவன் துணை இல்லாத பெண்ணுக்கு அழகு இருந்தால் அது துன்பம்தான் அவங்களுக்கு. அந்த அழகான பெண் தன் கற்பை பாதுகாத்து கொள்வதற்கே போராட வேண்டியிருக்கும். இதுல எழுதுவார் இல்லையா பாவேந்தர் பாரதிதாசன், கோரிக்கையற்று கிடக்குதன்னே வேரிற் பழுத்த பலா என்று. அதுபோல ஒரு கணவன் துணை இல்லாத பெண்ணுக்கு அழகே ஒரு ஆபத்து தான், அதுவுமே துன்பம் தரக்கூடியது தான். எனவே இந்த துன்பங்கள் எல்லாம் இல்லாமல் பார்த்து கொள்ளணும். நம்ம ஒரு சமுதாயத்தில் இளமையில் வறுமை இருக்க கூடவே கூடாது. அதே போல தனி மனித வாழ்க்கையிலும் நாம எதையும் அளவுக்கு அதிகமாக அனுபவித்து துன்பத்தை வரவழைத்து கொள்ளக்கூடாது. தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.